UTK channel சார்பாக உலகத்தமிழரின் குரல் திருவாரூர் கோகிதா பேசுகிறேன். திருவாரூர் வீட்டில் மரம்லாம் நட்டது போக பின்னாடி கொஞ்சம் இடம் இருந்துச்சு. அந்த இடத்த நல்லா ஃபென்சிங் போட்டு ஒரு 10 மரக்கன்றுகள் நட்டோம். அந்த செய்தியை தான் உங்களோட பகிர்ந்துக்கணும்னு நினைக்கிறேன். என்னுடைய வாழ்நாளில் நான் சொல்லி எல்லாருமா ஒன்றாக சேர்ந்து 1 கோடி மரக்கன்றுகளை நடணும் அப்படிங்கிறதான் என்னுடைய வாழ்க்கையினுடைய ஒரு குறிக்கோள். அதாவது நான் இறந்து போனாலும் நட்டு வச்ச மரங்கள், அது நானே நட்டதாக இருக்கலாம், இல்லை யார் மூலமாக நட்டதாகவும் இருக்கலாம். அந்த கனவுகளுடைய துவக்கமாக முதன் முதலாக ஒருவருக்கு 10 மரக்கன்றுகள், 1 person 10 tree plantationங்கிறது தான் அதனுடைய குறிக்கோள். இப்போ எங்கள் வீட்டில் பாருங்கள், அந்த நாங்கள் இருந்த வீடு இது வந்து பின்னாடி இருந்த வீடு. அந்த வீட்டில் இப்போ இதுவும் எங்களுடைய வீடு தான், திருவாரூர் வீடு. இப்போ இந்த வீட்டில் இந்த இடத்துலலாம் ஃபுல்லாக சிமெண்ட் போட்டு தான் முடியல. பட் இந்த இடத்துல வாழைக்கன்றுகள் எப்படி வாழை மரம் நல்லா அந்த இலைகளை விரித்து எப்படி இருக்குது பாருங்கள். இப்போது இந்த பின் வீட்டுக்கு சைட்லேயும் பின்னாடி இருக்க இடம் தான் இது எல்லாமே நாங்கள் நடுறதுக்காக நேத்தி போய் நர்சரியில் வாங்கிட்டு வந்த மரக்கன்றுகள். இப்போ இந்த பின்னாடி வீட்டில் சைடில் இருந்த இடத்துலையும் எல்லா இடத்துலையும் சிமெண்ட் போட்டதால் முடியல. இது ஒரு மாமரக்கன்று, ஒட்டு மரக்கன்று. இப்போ இந்த சைட்லெல்லாம் சிமெண்ட் போட்டதால் முடியல. இங்கே ஒரு அழகான ஒரு தோட்டம் இருக்குது. அந்த தோட்டத்தில் வாழை மரம், அப்புறம் மருதாணி மரம், மருதாணி மரத்துக்கு அந்த பக்கத்தில் கொய்யா மரம், கொய்யா மரத்தை தாண்டினோன்னே எலுமிச்சை மரம் இருக்குது. இப்போ இந்த இடத்துல தானாகவே வளர்ந்த ஒரு பப்பாளி மரம் இருக்குது. 3 தென்னை மரம் இருக்குது. ஒவ்வொரு தென்னை மரமும் அப்படியே காய்ச்சி காய்ச்சி குலுங்கும். ஒரு வருஷத்துக்கு வேண்டிய தேங்காய் வந்து ஒரே மரத்துலேயே நமக்கு கிடைக்கும். அப்புறம் இங்கே ஒரு முருங்கைக்கன்று இருக்குது. அப்புறம் இந்த பின்னாடி எல்லாமே மரங்கள் நட்டிருக்கு. இப்போ இது இடையில தான் நம்ம தடுத்து வச்சுருக்கோம். அந்த வீட்டோட பின் பகுதி இது. பின்னாடி ஒரு போர்ஷன் இருக்குது. அந்த போர்ஷன்லேயும் மரக்கன்றுகள் நடலாம். ஏன்னா மரக்கன்றுகள்ங்கிறது நமக்கு ஆக்சிஜனை தரக்கூடிய ஒரு பெரிய மாபெரும் வரப்பிரசாதம். இது பின் வீட்டோட தோட்டம். இதில் ஒரு போர்ஷன் அப்படியே அடைச்சிட்டோம். அடைச்சிட்டு அதில் எதுவுமே நுழைய முடியாமல் நல்ல காங்க்ரீட்டை போட்டு அதில் வலை கட்டி வலைக்கு பின்னாடியும் என்ன பண்ணிட்டோன்னா ஒரு க்ரீன் கலரில் துணி கட்டிட்டோம். பின்னாடி 2 தென்னை மரம் இருக்குது, ஒரு வேப்ப மரம் இருக்குது. அந்த வேப்ப மரம் இருக்கிறதால எப்போவுமே குலு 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 குலுன்னு இருக்கும். அப்புறம் இது எல்லாமே மரங்கள் தான். அப்போ அந்த பின் வீட்டில் போய் நீங்கள் உட்காந்துட்டா போதும், அப்படியே காற்று அப்படியே ஜிலு ஜிலு ஜிலுன்னு அடிக்கிறது மட்டும் இல்லை, ஏசியில் இருக்க மாதிரி இருக்கும். இங்கே சைட்லேயும் ஒரு பப்பாளி மரம் இருக்குது. இப்போ இந்த சாயில் வந்து இந்த மண் வந்து ரொம்ப இறுக்கமாக இருக்குது. இது எல்லாமே வந்து ஒரு காலத்தில் இது டெல்டா மாவட்டம் திருவாரூர், அதனால் எல்லா மண்ணுமே பார்த்திங்கன்னா களிமண்ணாக இருக்கும். 2 பெரிய குழி எடுத்து வச்சுருக்கோம். இது ஒரு நொச்சி மரம், அப்புறம் இது வந்து ஒரு எலுமிச்சை பழ மரம், ஒரு முருங்கை மரம் இருந்துச்சு. அந்த முருங்கை மரத்தை இப்போ கிளையெல்லாம் வெட்டிட்டு அது கொஞ்சம் கிராஸாக இருக்குது. இப்போ இந்த வீட்டில் நாம் வந்து ஒரு ரெசார்ட்டில் எப்படி இருக்குமோ, ஏசி போட்டால் எப்படி குளு குளுன்னு இருக்குமோ, ஊட்டியில் எப்படி குளு குளுன்னு இருக்குமோ, அந்த மாதிரி எல்லா பக்கமும் மரம் இருக்கிறதால நம்ம திருவாரூர் வீட்டில் எப்போவுமே குளு குளுன்னு இருக்கும்.
அதுக்கு பேரலாக அதுக்கு பக்கத்துலேடா மண்வெட்டி வச்சா ஈஸியாக இருக்காது உனக்கு.
ஏசி போட தேவையில்லை. இப்போ இந்த மண்ணை பதப்படுறதுக்காக ஆல்ரெடி நம்ம வந்து கொஞ்சம் நல்லா வெட்டி வச்சுருந்தோம், உரம்லாம் போட்டு வச்சுருந்தோம். இப்போது 10 குழிகளையும் போட்டு வச்சுருக்காங்க, 100 தான் போட்டாங்க. அப்போ இந்த மரக்கன்றுகள்லாம் வளர்ந்து பெரிய மரமாகும் பொழுது மனசுக்கு சந்தோஷமாக இருக்கும். அதனால் உங்கள் எல்லாருக்கிட்டையும் நான் பாருங்கள், இது வந்து ஒரு அறநெல்லிக்காய், ஒரு நெல்லிக்காய் கன்று.
அறநெல்லிக்காய் இல்லையா? அறநெல்லி. இது வந்து ரோஸுக்கு தான் நம்ம இது போடலன்னு நினைக்கிறேன். இது வந்து ரோசா செடி, அதுலேயே மொட்டெல்லாம் நல்லா தெரியுதா?
இந்த நெல்லிக்காய் கன்று இல்லாமல் ரோஜா செடி.
நல்லா
நான் வாங்கியிருக்க ரோஸ் வந்து
ஆ, தெரியுது.
அடுத்தது இது வந்து ஒரு
நாட்டு ரோஸு, ரோஜா கலர்லேயே வாங்கினேன்.
மணி பிளான்ட்டு.
இது வந்து ஒரு மணி பிளான்ட்டு.
இது வந்து நல்லா வைக்கணும்.
இதுக்கு தண்ணி தேவையில்லை, வெயில் தேவையில்லை, வீட்டுக்குள்ளேயே வச்சுக்கலாம்.
அப்புறம் இது வந்து ஒரு நாட்டு மர கொய்யா.
அப்புறம் கொய்யா கன்று 2 வாங்கியிருக்கேன்.
இது வந்து 1.5 வருஷத்துல வர்ற கன்று.
ஒரு கொய்யா வந்து நாட்டு கொய்யா, இன்னொன்று வந்து ஒட்டு கொய்யா. இந்த 2 கொய்யா கன்று இல்லாமல் இது வந்து எலுமிச்சங்கன்று.
இது வந்து எலுமிச்சங்கன்று, நாட்டு மரம்.
6 மாதத்துலேயே நிறைய காய்க்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நாம் அதை வச்சுட்டு 6 மாதம் கழித்து தான் பார்க்கணும்.
ஸோ இதில் வந்து வந்து
அப்புறம் இந்த பைக்குள்ளே என்ன வச்சுருக்கோன்னா, வாழை அந்த அடியில் இருக்கிற அந்த முட்டு இருக்கும் இல்லையா, இதுதான் வந்து பெரிய மரமாக வளரும்.
மொந்தங்கன்று ஒன்று இருக்குது,
3 விதமான வாழை மரம் வாங்கிட்டு வந்திருக்கோம். ஒரு வாழை மரம் வந்து மொந்த அப்படின்னு சொல்லுவாங்க, இன்னொன்று வந்து பூவம், இன்னொரு இது வந்து ரஸ்தாளி.
3 கன்று இருக்கு. அதை எடுத்துட்டு போமா? நம்ம பிடிச்சி இழுக்கலாமா? வா, வீட்டுக்குள்ளார போமா?
இப்போ எல்லாத்தையும் நான் அந்த தோட்டத்துக்கு பின்னாடி எடுத்துகிட்டு போகிறேன்.
போய் தோட்டத்தில் போமா?
சரி, என்ன முன்னாடி வந்துடும்.
ஒவ்வொரு கண்ணாக எடுத்து கொண்டு போய் வச்சுட்டு அதுக்கப்புறம் நடலான்னு சொல்லிட்டு, இப்போ இங்கெல்லாம் சிமெண்ட்டாக போட்டதால் இந்த இடத்துல போட முடியல.
தண்ணி எடுத்து வரணும்ல,
எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்துட்டு
தண்ணி வந்துடும்.
குடிக்கிறியா?
ம்.
நாம் அடியில் உள்ள பிளாஸ்டிக்லாம் ரிமூவ் பண்ணிட்டு தான் பண்ணணும். பாருங்கள், அந்த வீட்டில் சைடில் அம்மி இருக்குது. இதுதான் கிராமத்து வாழ்க்கை. இங்கே பைப்பு இருக்குது. இந்த மரத்தை வந்து வெயில் காலமாக இருக்கிறதால இந்த மட்டையெல்லாம் வெட்ட வேணாம்னு வச்சுருக்கோம். இங்கே பாருங்கள், பின்னாடி வெந்நீர்லாம் போடுறதுக்காக ஒரு அடுப்பு இருக்குது. இந்த அடுப்பில் தான் எல்லாருக்கும் குளிக்கிறதுக்கு வெந்நீர்லாம் போட்டு தருவாங்க. இப்போது நாம் இந்த வாழை மரத்தை எடுத்துக்கிட்டோம். முதல்ல நம்ம வைக்க போகிறது ரஸ்தாளி வாழை மரம். இந்த ரஸ்தாளியை முன்னாடி குழி போட்டு நூறு வச்சுட்டாங்க இல்லையா, அதில் உள்ளார நட்டுட்டு அப்படியே 4 பக்கமும் மண்ணை சரித்து விட்டேன். விட்டுட்டு அதில் தண்ணி விட்டேன். இப்போது ஒருவருக்கு ஒரு 10 மரக்கன்றுகள் அப்படின்னா, இப்போ வெயில் காலமாக இருக்குது, அதனால் ஜூனில் ஒரு வெப்சைட் ஓப்பன் பண்ணிடலாம் அப்படின்னு இருக்கேன்.
இன்னும் கொஞ்சம் போடு மண். மண் இன்னும் கொஞ்சம் போடு.
நீங்கள் உங்கள் வீட்டு தோட்டத்துலேயோ இல்லை உங்களுக்கு பக்கத்தில் இருக்க தோட்டத்துலேயோ இல்லை ஸ்கூலு காலேஜு எந்த இடத்துல முடியுமோ ஒருத்தர் 10 மரக்கன்றுகளை நடந்து அதனுடைய முதல்ல வெறுசா குழி எடுத்தனுடைய ஃபோட்டோவோ வீடியோவோ இல்லை மரக்கன்றுகளை நட்டுட்டு அதனுடைய ஃபோட்டோவோ வீடியோவோ அனுப்புனீங்கன்னா அந்த வெப்சைட்டில் அப்படியே நம்ம ஸ்டோர் பண்ணிக்கிட்டே வரலாம்.
ம்.
1 கோடி மரக்கன்றுகளை உலகம் பூரா நடணும். ஏன்னா இப்போது பூமி வெப்பமயமாதல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சென்னையிலலாம் இன்றைக்கி வந்து ரொம்ப ஹீட்டாக இருக்குன்னு ஃபோன் பண்ணாங்க. இப்போ அந்த 3 தென்னை மரம் இருக்கு இல்லையா, அதனுடைய இன்னொரு பக்கத்தில் கொஞ்சம் இடம் இருந்துச்சு.
கப்பு மட்டும் போங்க.
அங்கே ஒரு முருங்கை மரம் இருக்குது.
என்ன சரி.
அந்த மரத்துக்கு பக்கத்தில் தான் நம்ம என்ன பண்ணுறோம், இன்னும் ஒரு வாழை கன்று வைக்கிறோம். இது வந்து அதாவது மொந்த அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து ஒரு குழி போட்டு வச்சுருக்காங்க. அந்த குழியில் நான் அந்த வாழை மரத்தினுடைய அடிக்கட்டையை கொண்டு போய் நட்டு தண்ணி ஊற்றுறேன்.
ம்.
அது வாழை மரத்தை பொறுத்த வரைக்கும் என்னென்னா தண்ணி நீரோட்டத்திலேயே இருக்கணும், தண்ணி எப்போவுமே அதுக்கு இருக்கணும். அப்புறம் இப்போ நான் மண்ணை தள்ளிட்டு தண்ணி ஊற்றின பிறகு தினமும் காலையிலையும் சாயங்காலையும் இந்த செடிகளுக்கு நான் தண்ணி ஊற்ற போகிறேன். ஆல்ரெடி நான் வச்ச மலர்கள் திருவிக அரசு கலைக்கல்லூரியில் பார்த்தீங்கன்னா நல்ல பெரிய மரங்களாக வளர்ந்துருக்கு. அந்த மரங்களை பார்க்கும் பொழுது மனசுக்கு சந்தோஷமாக இருக்குது.
அப்போ போட்டுக்கலாம், தண்ணி ஊற்றுங்க.
என்னுடைய வாழ்நாளில் என்னுடைய ஆசை என்னென்னா, நான் இறந்த பின்னாடி 1 கோடி மரங்கள் என் மூலமாக எல்லாரும் இணைந்து, என்னால் ஒரு ஆளாலேயே நிச்சயமாக 1 கோடி மரக்கன்றுகளை நட முடியாது.
உட்காந்த பிறகு மேலே பண்ணும். ம்.
அதனால்தான் உங்கள் எல்லாரையும் இந்த இயக்கத்தோட இணைத்து, இந்த இயக்கத்துக்கு பேரே வந்து 1 கோடி மரக்கன்றுகள் அப்படி தான் வச்சுருக்கோம்.
ம். கட் பண்ணிக்கோ.
அந்த மூலையில் வச்சுருந்த எல்லா மரக்கன்றுகளையும் நான் நடுற இடத்துக்காக எடுத்துக்கிட்டு போய்கிட்டே இருக்கேன்.
ம். ம்.
இப்போ இந்த மரக்கன்றுகள் நடுற திட்டம் இப்போ வெயில் ரொம்ப அதிகமாக இருக்குது.
எடுத்து மேலே பண்ண
அதனால் மரக்கன்றுகளை வச்சு அதை பழைக்க வைக்கிறதுங்கிறது கொஞ்சம் கஷ்டமான செயலாக இருக்கும். அதனால் ஜூன் மாதத்துலேருந்து நாம் 1 கோடி மரக்கன்றுகள் நடும் திட்டம் அப்படின்னு இந்த திட்டத்தில் உங்கள் எல்லாரையும் நீங்கள் இணைச்சிங்க. ஒன்றும் செய்ய வேணாம், ஒருத்தர் 10 மரக்கன்றுகளை நட்டு எனக்கு அனுப்புனா போகிறோம். ஒருவருக்கு 10 அப்படின்னா ஒரு ஒருத்தரும் அவங்கவுங்க 10 10 நட்டுட்டே போனீங்கன்னா இந்த பூமியில் 1 கோடி மரக்கன்றுகள் நம்மால் நட முடியும்.
அப்புறம் 2 கொய்யா கன்று இருக்கு, அவ்வளோதான்.
என்னால் ஒரு தனிப்பட்ட ஆளாக அதை முடியாது. ஆனால் நிச்சயமாக உங்களுடைய கரங்களை என்னோட இணைச்சிங்கன்னா கட்டாயம் 1 கோடி மரக்கன்றுகளை என்னால்
குழி இருந்தால் இருக்கட்டும் நூறு, நம்ம வேணா இது வாங்கிட்டு வந்து வச்சுக்கலாம். நூறு அதை தான் அங்கே போய்
ஆ,
நட முடியும்.
வைக்க
நான் NSS state கோஆர்டினேட்டராக இருக்கும்போது இந்த திட்டத்தை நினைக்கணும்னு நினச்சேன்.
எடுக்க போகிறோம். அடுத்தது இது வந்து நாட்டு இந்த ரோஸோட பூலாம் பெருசு பெருசாக இருக்கும்.
ஆனால் அது முடியாமல் போயிடுச்சு. ஆனால் இப்போ நினைக்கிறேன். பாருங்கள், இது என்ன கன்றுன்னா நாட்டு ரோஜா.
ரோஜா கலர்ல இருக்கும், ரோஸ் பூ இருக்கும், ரொம்ப அழகாக இருக்கும்.
இந்த நாட்டு ரோஜா என்ன பண்ணுன்னா, இப்போ அதிலே நிறைய அழகான மொட்டுக்கள் இருக்குது.
இதை நான் வந்து இது நல்ல விரிஞ்சு வரட்டும், உங்களுக்கு காமிக்கிறேன். இது வந்து நாட்டு கொய்யா.
நாளைக்கே அது விரியும். இது வந்து நாட்டு கொய்யா.
நாட்டு கொய்யாங்கிறது கொஞ்சம் நாளாகும் காய்க்கிறதுக்கு, ஆனால் காய்ச்சா ரொம்ப டேஸ்டாக இருக்கும்.
நாட்டு கொய்யாங்கிறது அது விளையறதுக்கு நிறைய நாளாகும். அதாவது பெரிய மரமாகி காய்க்கிறதுக்கு 3 வருஷம் ஆகும்.
இது வந்து ஒரு வருஷத்துலேயே காய்க்கிற கொய்யாமா, பெரிய பெரிய கொய்யாவா இருக்குமா, ரொம்ப டேஸ்டாக இருக்குமா.
இது வந்து ஒட்டுக்கன்று. ஒட்டுக்கன்று வந்து 6 மாதத்துலேருந்து 1 வருடத்துக்குள்ளேயே அது வந்து நம்ம கட்டையாக இருக்கும் போதே அது காய்க்க ஆரம்பிக்கும்.
காமிக்கிறேன் அந்த கொய்யா என்னன்னு.
பெரிய பெரிய கொய்யாவாக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
கொஞ்சம் கீழே இறங்கி அப்படியே.
இது வந்து என்னென்னா எலுமிச்சங்கன்று.
இது வந்து எலுமிச்சை கன்று.
இந்த எலுமிச்சங்கன்று கூட ஒரு ஷார்ட் டைம் சீக்கிரமாக ஒரு வருஷத்துலேயே அது நிறைய காய்க்கும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க.
எலுமிச்சை கன்று வந்து பெரிய பெரிய காயா இருக்கும், ரொம்ப நல்லா காய்க்கும்னு சொல்லியிருக்காங்க. ஒரு வருஷத்துலேயே அது என்னன்னு பார்க்கலாம். இது வந்து ஒரு பெரிய மாங்கன்று, ஒட்டு மாங்கன்று, ஒரு வருஷத்துலேயே காய்க்கும்னு சொல்லியிருக்காங்க.
இது வந்து மாமரம். மாமரமும் ஒட்டுக்கன்று தான் வாங்கியிருக்கேன்.
இது வந்து மரநெல்லி.
ஒட்டுக்கன்று ஒரு வருடத்துலேருந்து 1.5 வருடத்தில் காய்க்கும்னாங்க.
இப்போ நம்ம ஒன்று ஒன்றா வைக்கலாம் பாருங்க.
அதுக்கு பக்கத்தில் இருக்கிறது நெல்லிக்காய் மரம்.
முதல்ல இப்போ நான் வந்து இதை கொண்டு போய் வைக்கிறேன்.
இப்போ நாம் என்ன பண்ண போகிறோன்னா, மரக்கன்றுகள் எல்லாத்தையும் நட போகிறோம்.
இதில் என்ன இது இது எடுங்க,
இங்கே ஒரு வாழைக்கன்று வைக்கிறோம்.
இங்கே அடுத்தது
இது வந்து பூவங்கன்று. இந்த பூவங்கன்று என்ன பண்ண போகிறோன்னா, ஆல்ரெடி குழி போட்டு வச்சுருக்காங்க நூறு. அதில் தண்ணி எடுத்துகிட்டு போய் முதல்ல
போவா.
ஆ, அந்த பக்கம்
கொஞ்சம் இது வெயில் காலமாக இருக்கிறதால முதல்ல கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு அந்த தண்ணிக்கு மேலே இந்த வாழைக்கண்ணுடைய அந்த அடி கட்டை இருக்கு இல்லையா, அதை வச்சாலே மேலேருந்து குருத்து கிளம்பி வந்து நல்லா விளையும்.
இப்போ நம்ம இந்த இடத்துல வாழையில வச்சுக்கிறோம்.
ஒரே ஒரு வாழைக்கண்ணை நீங்கள் வச்சுட்டிங்கன்னா அது அப்படியே கிளச்சி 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 அடியிலேருந்து விட்டு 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 நிறைய குத்து குத்தாக ஆகிடும்.
போதும் விடுங்க, போதும் போதும் விடுங்க.
அதனால தான் இதே மாதிரி குளம் தழைக்கணும் அப்படிங்கிறதுக்காக கல்யாண வீடுகளில்
மண் இல்லை,
காங்கிரீட்டாக இருக்கு.
வாழை மரத்தை வெட்டி நம்ம 2 பக்கமும் கெட்டி வைக்கிறோம்.
ஜல்லி ஜல்லி கொட்டியிருக்கு, அதுக்கு மேலே மண் கொட்டியிருக்கு.
இப்போ நான் இதுக்கு வந்து இந்த வாழை மரத்துக்கு தண்ணி ஊற்றுறேன்.
வச்சாச்சு.
இப்போ நம்ம ஒரு வாழைக்கன்று தான் இந்த இடத்துல நட்டிருக்கோம்.
அடுத்தது இங்கே வந்து டக்குன்னு அப்படியே கத்திரிக்கோல்
ஆனால் அது அப்படியே இன்னும் கொஞ்ச நாளில் பார்த்திங்கன்னா நிறைய வளர்ந்து போகும். நான் இப்போ காமிக்கிறேன். எல்லா இடத்துலையும் நூறு என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா குழி வெட்டி வச்சுருக்காங்க. இந்த ஒரு இடத்த மட்டும் தனியாக அடித்து வச்சுருக்கேன். அப்போ தான் ஆடெல்லாம் வந்து, இது வந்து நொச்சி செடி, இது வந்து ஒரு முருங்கை மரம். இந்த முருங்கை மரத்தை கிளையெல்லாம் கிளச்சி விட்ருக்கோம். இங்கே வந்து ஒரு 3 தென்னை மரமும் 2 பப்பாளி மரமும் இருக்குது. இப்போ இந்த 1 கோடிகள் மரக்கன்றுகள் நடும் திட்டத்தில் நீங்கள் எதுவுமே செய்ய வேணாம்.
நீ அந்த பக்கம் போகணும், அப்படி இருந்தால் தான் தெரியும். ம் புரியுது.
எந்த விதமான பணமும் அனுப்ப தேவையில்லை, நீங்கள் செடிகள் அனுப்ப தேவையில்லை, எதுவுமே தேவையில்லை.
அப்படியே எடுத்து போயிடலாம். அப்படியே அப்படியே. ம்
நீங்கள் பள்ளி வளாகங்கள், கல்லூரிகள், இல்லை பொது இடங்கள், அதில் ஒருவருக்கு 10 அப்படின்னு நீங்கள் வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு 10 பேர் சேர்ந்திங்கன்னா 100 மரக்கன்றுகளை ஒரு இடத்துல உங்களால் நட முடியும்.
அவ்வளோதான். நான் பேப்பர் எடுத்துகிட்டு அப்படியே வச்சு
அதை ஒரு விழாவாகவே நீங்கள் எடுக்கலாம். அந்த மரம் வளர வளர வைக்கிறது ஒன்றும் பெரிய விஷயமே இல்லை.
அந்த ரெண்டு கட் பண்ணி
நிறைய மரக்கன்றுகளை நம்மளால் நட முடியும். ஆனால் அதை பராமரித்து அதை நம்ம குழந்தைகள் போல் அப்படியே அதை பெருசாக வளர வச்சா மட்டும்தான் நம்மளால் ஒரு வெற்றியாளராக மாற முடியும். அதனால் நான் இப்போ ஜூன் மாதத்தில் இந்த 1 கோடி மரக்கன்றுகளுடைய வெப்சைட்டை க்ரியேட் பண்ணிவிடுவேன். அதுக்கப்புறம் நீங்கள் நட்ட ரெண்டே ரெண்டு தான், ஒன்று குழி போட்டு ஒரு ஃபோட்டோவோ இல்லை வீடியோவோ, இல்லை மரக்கன்றுகளை நட்ட பிறகு ஒரு வீடியோவோ ஃபோட்டோவோ வச்சிங்கன்னா உங்களுக்கு ஆன்லைன்லேயே அப்ரிஷியேஷன் சர்டிஃபிகேட்டை நீங்கள் டவுன்லோட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த 1 கோடி மரக்கன்றுகள் திட்டத்தில் உலகம் பூரா இருக்கிற அனைத்து மக்களுமே இதில் கலந்துக்கலாம். இதை அப்படியே நம்ம கூட்டிகிட்டே வந்து எப்போ 1 கோடி மரங்கள் நட்டு முடிகிறோமோ அந்த விழாவை நம்ம வந்து ரொம்ப சிறப்பாக கொண்டாடலாம்.
தண்ணி எடுத்து வந்து வச்சிருந்தேன், அது அவ்வளோதான் பக்கத்தில்.
எப்போவுமே ஆரம்பத்தை ரொம்ப சிறப்பாக கொண்டாடுவோம்.
இது ஒரு இது இருந்துச்சு, அந்த இந்த மண்வெட்டி, இது மண்வெட்டியை கூட இப்போ இதுலலாம் மண்வெட்டியால் தள்ளினா தான் தள்ள முடியும்.
ஆனால் இந்த தடவை இந்த மரக்கன்றுகள் நடுற இந்த திட்டத்தை நான் முதல்ல 10 மரக்கன்றுகளை என்னுடைய வீட்டினுடைய பின்னாடி நட்டு நான் வந்து இப்போ வந்து துவங்கியிருக்கேன்.
மண்வெட்டி எடுத்துருவா.
இந்த திட்டம் இந்த திருவாரூரோட மட்டும் முடிஞ்சிடக்கூடாது. உலகம் பூராவும் ஒவ்வொருத்தரும் தனக்கு பின்னாடி ஒரு 10 மரக்கன்றுகள் இருக்கிற திட்டத்தை கொண்டு வரணும். இப்போ ஆல்ரெடி இந்த இடத்துல ஒரு குழி போட்டு வச்சுருக்காங்க. அங்கே அந்த நெல்லிக்காய் மரத்தை நடுறேன். இப்போ இந்த இடத்துல குழி வந்து பெருசாக இருக்கிறதால கையால் தள்ளி முடியாது. அதனால் மண்வெட்டியால் அந்த மண்ணை சரித்து போடுறேன். இதெல்லாம் உடலுக்கு வந்து ஒரு சிறந்த ஒரு எக்ஸசைஸு. நாம் திரும்ப இந்த மரம் வளர்ந்து பூத்து காய்க்கும் பொழுது நம்ம நட்ட மரத்துலேருந்து கிடைச்சிற காய்கள், அந்த நெல்லிக்காயை சாப்பிட்டு சந்தோஷமாக இருக்கும். நெல்லி மரம்லாம் கொத்து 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 கொத்தாக நிறைய காய்க்கும். அப்போது நாம் என்ன செய்யலாம், பக்கத்து வீட்டுக்கு கொடுக்கலாம், எய்த்த வீட்டுக்கு கொடுக்கலாம், நம்மளுடைய நண்பர்களுக்கு கொடுக்கலாம். இந்த 3 தென்னை மரத்தில் கூட நிறைய தேங்காய் காய்ச்சிருக்கு. அவ்வளவும் மட்டையோடு கொண்டு வந்து போட்டுட்டு என்ன பண்ணோம், எல்லாருக்கும் கொடுத்தோம். இப்போ இந்த இடத்துல பாருங்கள், நான் வந்து அந்த நெல்லிக்காய் செடிக்கு 4 பக்கமும் மண்ணை சரித்து விடுறேன். இப்போ இந்த தோட்டம் வந்து நான் அடைச்சிருக்க தோட்டம் வந்து கொஞ்சம் சின்ன இடமா இருக்கிறதால தான் 10 மரக்கன்றுகள் தான் வச்சுருக்கேன்.
ம். கட் பண்ணவா?
வேறு இடங்கள்லாம் ஆல்ரெடி மரங்கள் இருக்குது, அதெல்லாம் வளர்ந்துருக்கு.
ஆ, தள்ளி விட்டுருங்க.
ஒரு மரத்துக்கும் இன்னொரு மரத்துக்கும் இடையில ஒரு 5 அடியாவது கேப் இருக்கணும்.
ம்.
அப்போ தான் என்ன பண்ண முடியும்னா அதால் நல்லா வளர முடியும். முதல்ல நீங்கள் நல்ல குழி ஆழமாக போடணும்.
ம்.
அப்புறம் அதில் நீங்கள் வந்து உரம் போடணும். அப்போ அதெல்லாம் போட்டால் தான் உங்களுக்கு அந்த சாயில் நல்லா இருக்கிறதால நல்லா வளரும். இப்போ இந்த இடம்லாம் எதுவுமே சாகுபடி இல்லாமல் இருந்துச்சு இல்லையா?
ம்.
முன்னாடி இந்த அத்தி மரம் ஒன்று இருந்துச்சு.
அப்படி வச்சுடு. கட்டோட வைங்க.
அந்த அத்தி மரத்தை நாங்கள் வெட்டி எடுத்துட்டோம். இப்போ அந்த மாமரத்தை நடுறேன். இந்த மாங்கன்னில் பார்த்தீங்கன்னா மேலே எல்லாம் அப்படியே துளிர் அழகாக வந்திருக்கு, நல்லா உயரமாக இருக்குது. அது வளைஞ்சிடக்கூடாதே அப்படிங்கிறதுக்காக அது கூட ஒரு குச்சி கட்டி வச்சுருக்காங்க. இதுக்கும் பெரிய குழி போட்டிருக்கோம். அதனால் கையால் மண்ணை தள்ளாமல் மண்வெட்டியை வச்சு தள்ளுறேன்.
இந்த மண்ணை தள்ளிவிடுங்க. இந்த இருக்கு இந்த மண் தட்டு.
வெளிநாட்டுக்காரர்கள்லாம் நம்ம நாட்டில் வந்து தோட்டம் அமைச்சு இயற்கையாக இப்போ வந்து எல்லாருக்கும் ஃபேமஸாக இருக்கிறது என்னென்னா ஆர்கானிக்னா ஒன்றும் இல்லை, செயற்கை உரங்கள் இல்லாமல் இயற்கை உரங்களால் செய்கிறது தான். இப்போ நம்ம தோட்டத்தில் எதுவுமே செயற்கை உரமே, ஃபர்டிலைசர் செயற்கை உரமே நம்ம யூஸ் பண்ணல. எல்லாமே நாமளாக தயாரித்த ஒரு குழி வெட்டி அதுக்குள்ளே அழுக்கெல்லாம் நீங்கள் போட்டு வச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
இப்போது தென்னை மட்டை இருக்குது, இல்லை தேங்காய் உரிச்சிட்டு அந்த உரித்த மட்டை இருக்குது, இதெல்லாம் ஒரு குழிக்குள்ளே போட்டு மூடி வச்சிங்கன்னா அப்படியே ஒரு சிறந்த உரமாக மாறிடும். அது உரமாக மாறக்குள்ளே பாருங்கள், நிறைய தண்ணி ஊற்றுறேன். உரமாக மாறக்குள்ளே அதனுடைய கலரே அதனுடைய நிறமே மாறி இருக்கும்.
ம்.
இப்போ இந்த பாருங்கள் மாங்கனி எவ்வளோ அழகாக இருக்குன்னு. அடுத்தது இந்த இடத்துல நட்டிருக்க நெல்லிக்கன்று. இன்னும் நம்ம வந்து அடுத்ததாக என்ன செய்ய போகிறோன்னா நெல்லிக்காய் மரம். இங்கே பின்னாடி இருக்கிற தோட்டத்தில் ஒரு பைப் இருக்குது. அந்த பைப்புக்கு பக்கத்தில் தான் என்ன பண்ணுறோம், அந்த நெல்லி மரத்தை வைக்கிறோம். நெல்லி மரத்துக்கு அப்புறம் இப்போ நான் வைக்கிறது என்ன மரம்னா எலுமிச்சை மரம். இப்போ இந்த எலுமிச்சை மரம் என்ன சொல்லி கொடுத்தாங்கன்னா, இது குறுகிய காலத்தில் காய்க்கக்கூடியது. அடுத்தது இந்த காய் இருக்குல்ல, எலுமிச்சம்பழம், எலுமிச்சங்காய், அது ரொம்ப பெருசாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
இப்போ நமக்கு அது எப்படி காய்க்குது, எவ்வளோ பெருசு இருக்குல்லாம் தெரியாது. அது நான் மரமாகி காய்க்கும் போது நான் உங்களுக்கு ஒரு வீலாக் போட்டு அதை நான் காமிக்கிறேன்.
ம்.
இப்போ நாட்டு கொய்யா, அந்த ஒட்டு கொய்யா ரெண்டையுமே நான் வந்து இதுக்கெல்லாம் ரொம்ப பெரிய குழி தேவையில்லை, அதனால் கையாலேயே மண்ணை தடவி தண்ணி ஊற்றுறேன்.
நேராகிவிட்டது.
இந்த நாட்டு கொய்யாங்கிறது கொஞ்சம் சாப்பிட்றதுக்கு கடினமாக இருக்கும், சின்னதாக இருக்கும், காய்க்கிறதுக்கு ரொம்ப நாளாகும். ஆனால் ரொம்ப ருசி நல்லாயிருக்கும். இதே இந்த ஒட்டு கொய்யா இருக்குல்ல, 6 மாதத்துலேருந்து ஒரு வருஷத்துக்குள்ளே காய்க்கும். சின்ன மரமாக தான் இருக்கும், பெரிய பெரிய காயாக இருக்கும். இதனுடைய டேஸ்ட்டு எப்படி இருக்கும், ரொம்ப அருமையாக இருக்கும். பின்னாடி தோட்டத்துலேயே ஒரு தண்ணி இதில் பாய்ச்சறதுக்காக ஒரு பைப் போட்டிருக்கோம். இப்போ வந்து நான் வந்து இன்னொரு கொய்யா கன்று வச்சிட்ருக்கேன். இப்போ இதே மாதிரி தான் நீங்கள் வைக்கணுங்கிறது இதுதான் வைக்கணும்னு தேவையில்லை. உங்கள் வீட்டில் நீங்கள் தென்னங்கன்று வைக்கலாம், பனை மரங்களை ஓரத்தில் போடலாம். எந்த மரத்தை நட்டாலும் நீங்கள் ஒருவர் 10 மரக்கன்றுகளை நண்டு அதனுடைய ஃபோட்டோவோ இல்லை வீடியோவோ அனுப்புனீங்கன்னா உங்களுக்கு ஆன்லைன்லேயே உங்களுக்கு அப்ரிசியேஷன் சர்டிஃபிகேட் வந்துடும். நான் வெப்சைட்டு க்ரியேட் பண்ண பிறகு, ஏன்னா இப்போ ஒரு ரொம்ப கோடை காலமாக இருக்கிறதால எல்லாராலையும் இப்போ நீங்கள் நட முடியாது. அப்படியே நட்டாலும் தண்ணி ஊற்றுறதுங்கிறது ஒரு 100 மரக்கன்றுகளுக்கு தண்ணி ஊற்றுறதுங்கிறதே ரொம்ப கஷ்டமான விஷயமா இருக்கும். அதனால தான் நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, அநேகமாக ஜூலை 1ஆம் தேதி அன்றைக்கி அந்த வெப்சைட்டை லான்ச் பண்ணிவிடுவேன். அந்த வெப்சைட்டில் உங்களுடைய டேட்டாஸை அப்படியே அப்கிரேட் பண்ணிகிட்டே போவோம். நீங்கள் 10 10 10 100 1000 லட்சமாக கோடியாக அப்படியே சேர்ந்துட்டே போகும்போது எல்லோரும் ஒன்றா இணைஞ்சு இது தமிழ்நாட்டில் மட்டும் இல்லைங்க, இந்தியாவில் மட்டும் இல்லை, உலகம் பூராவும் நம்மளால் மரக்கன்றுகளை நடணும்.
இது ரோஜா செடி மாதிரி இருக்கு.
ஏன்னா அடுத்த நெக்ஸ்ட்டு ஜென்ரேஷனுக்கு நம்ம செய்யக்கூடிய விஷயம் என்னவாக இருக்கணும்னா, இந்த பூமியை பாதுகாத்து ஒரு பசுமையான ஒரு பூமியாக நம்ம மாற்றி கொடுக்கணும். ஏன்னா இப்போ நான் சென்னையில் இவ்வளோ நாள் இருந்ததுக்கும் திருவாரூரில் இருக்கிறதுக்கும் நிறைய வித்தியாசம் தெரியுது. திருவாரூரில் எனக்கு ஏசியே தேவைப்படலை. ரெண்டாவது காற்று அடிக்கிறது வந்து அவ்வளோ சில்லுன்னு இருக்குது. நம்மளுடைய உடல் எப்படி இருக்குன்னா ஆரோக்கியமாக இருக்குது. எல்லாமே மரம். இப்போ எங்கள் வீட்டுக்கு பின்னாடி வீடு, இந்த வீடு இருக்குது. இதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா தென்னை மரம் இருக்குது, வாழை மரம் இருக்குது, கொய்யா மரம் இருக்குது. அந்த கொய்யா மரம்லாம் அப்படி காய்ச்சி குலுங்குது. இப்போது நம்ம இந்த பின்னாடி இடத்தையும் அப்படி தான் பண்ணியிருக்கோம்.
இந்த ரோஜா செடி காமி, இந்த ரோஜா செடி எடுத்துருக்கோம்.
இதுவும் கொஞ்ச நாள் கழித்து பார்த்திங்கன்னா ஏன் இவ்வளோ கேப் விட்ருக்கோன்னா மரங்கள் பெருசாக வளர்ந்த பிறகு ஒரு 5 அடி கேப் இருக்கணும்.
தள்ளி நட்டு ரோஜா செடி.
நன்றி.